கௌளவ கர்ணத்துக்கான எனர்ஜி யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீமுஷ்டத்தில் இருக்கக்கூடிய பூவராகவ பெருமாள். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத கௌளவ கர்ணங்க இருந்தாங்க அப்படின்னா இங்கே போயிட்டு வரும்போது அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஏன் அப்படின்னா பூவராகவ பெருமாளுக்கும் அம்புஜவல்லி தாயாருக்கும் திருமணம் ஆன ஸ்தலம் அது. அதனால் அங்கே கௌளவ கர்ணக்காரங்க திருமணம் ஆகாதவங்களும் எந்த கர்ணத்தில் பிறந்திருந்தாலும் சரிங்க, திருமண தடை இருக்கா, நீங்கள் இந்த பூவராகவ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு திருமண தடையும் நீங்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. தொழில் தடையாக இருந்தாலும் தொழில் தடையும் நீக்கக்கூடிய ஸ்தலம் ஒரு அற்புதமான ஸ்தலம். சரிங்க, இப்போ எங்கள் வீட்டில் இருக்க எந்த பொருளை இயக்கி என்னோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படின்னா சனி கிரகத்துக்கான உண்டான வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா துடைப்பம்ங்க. சனி பகவான் சுத்தம் பண்ணக்கூடியவர். அதனால் நீங்கள் உங்கள் துடைப்பத்தை எடுத்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வீடை நீங்கள் கூட்டுற பொறுப்பை எடுத்துக்க.